ஓம் நமோ narayana. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம். நீளாத்துங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகளிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்க. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். மார்கழி மாதத்தின் பனிரெண்டாவது தினமான இன்று திருப்பாவையின் பனிரெண்டாம் பாசுரம் கனைத்திளம் கற்றெருமை. இந்த பாசுரத்தை நாம் பாராயணம் செய்யவிருக்கின்றோம். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். தன் தோழிகளை தன்னுடன் பாவை நோன்பை அனுஷ்டிக்க எழுப்பி வரும் ஆண்டாள் தனது அடுத்த தோழியின் வீட்டிற்கு வருகிறாள். இங்கு வரும் ஆண்டாள் அந்த தோழியின் செல்வ நலனை பற்றி அல்லது அந்த குடும்பத்தின் உள்ள வளமையை பற்றி கூறுகிறாள். கன்றின் வளமை, பசுமாட்டின் வளமையை பற்றி கூறுகிறாள். அவள் சித்தரிக்கும் ஒரு காட்சி. இந்த தோழியின் வீட்டில் கனைத்து இளம் கற்றெருமை, ஒரு தாய் பசு தனது இளம் கன்றை நோக்கி தாய்ப்பாசத்தினால் கனத்திருக்கின்றது, அல்லது அந்த தாய்மையின் மிகுதியால் தன் பால் மடியில் பால் மிகுந்து கனத்து இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த பால் நிரம்பி வழியக்கூடிய அந்த தாய்மை நிரம்பிய அந்த பசு கன்றுக்கு இரங்கி தன் கன்றிற்காக ஏங்கி தன் கன்றை நினைத்து நினைத்து முலை வழியே நின்று பால் சோர. அந்த கன்றை நினைத்தவுடனே அந்த தாய் பசுவின் தாய் பசுவின் மடியிலிருந்து பால் சுரக்க ஆரம்பித்து விடுகின்றது. அப்படி அந்த தாய்மை உள்ளம் அந்த கன்றை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பதனால் அந்த தாய்மை அந்த பால் சுரத்தலை தந்து கொண்டே இருக்கின்றது. பால் அதனால் சுரந்து கொண்டே நனைத்து இல்லம் சேராக்கும். அந்த மாட்டுத் தொழுவத்திலிருந்து பால் ஓடி வந்து வாசல் முழுவதும் இருக்கும் மண் எங்கும் சேராக மாறுகிறதாம். அப்படிப்பட்ட இல்லத்தில் இருக்கும் நற்செல்வனின் தங்கையே எனது தோழியே, அப்படிப்பட்ட வளமை மிகுந்த பால் நிரம்பி வழியக்கூடிய பசுக்கள் வைத்திருக்கும் நற்செல்வனின் தங்கையான என் தோழியே, பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி. மார்கழி மாதம் பனி பொழிகின்றது. இந்த பனியில் நனைந்தபடி உன் வாசற்கடை வந்திருக்கின்றோம். எதற்காக வந்திருக்கிறோம் அல்லது எப்படி வந்திருக்கின்றோம்? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, தன் மனைவியை அபகரித்து சென்ற ராவணன் மீது சினம் கொண்ட ராமன் தென்னிலங்கை சென்று அந்த கோமானான ராவணனை சென்ற, வெற்ற அல்லது கொன்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். ராமனை மனதிற்கு இனியவன் என்று கூறுகின்றாள் ஆண்டாள். இப்படி அந்த தென்னிலங்கை கோமானான ராவணனை வென்ற மனதிற்கு இனியான ராமனை, இனியவனான ராமனை நீ வாய் திறந்து பாட வராமல் இனிதான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம்? அப்படி அது கூட பாட முடியாமல் என்ன இனிமையை நீ கண்டுவிட்டாய் இந்த உறக்கத்தில்? அப்படி எதற்காக நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாய்? இப்படிப்பட்ட பேருறக்கம் உனக்கு எதற்கு? மேலும் அனைத்து இல்லத்தாரும் பார்க்கிறார்கள். நான் உன்னை அழைப்பதை அனைத்து இல்லத்தாரும் கேட்டுவிட்டார்கள், பார்க்கிறார்கள். நீ அறிந்தேலோர் எம்பாவாய். இதை தெரிந்து கொண்டு மேலும் உறங்காமல் உன் உறக்கத்தை விட்டு எங்களுடன் பாவை நோன்பை நோற்க எங்களுடன் ஐக்கியமாகிவிடு என்று அழைப்பு விடுக்கின்றாள் ஆண்டாள். இந்த பன்னிரெண்டாவது பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழன் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதம் முழுவதும் பாவை திருப்பாவையின் முப்பது பாசுரங்களை நாம் தினமும் பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்து நாராயணனின் திருத்தாள்களில் பணிவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.